கொலு, இதை இப்பெல்லாம் சொல்ற போது எங்க வீட்டுல கொலு வச்சிருப்போங்க. கொலு இல்ல, கொலு. கொலுன்னா கொலு வீற்றிருப்பது அப்படின்னாக்கா ஒரு அரசன் ஒரு அரச சபையில் அப்படி உட்கார்ந்துருக்கான்னா அரசன் கொலு வீற்றிருக்கிறான். அந்த கொலுங்கிற வார்த்தைக்கு அமர்ந்து இருப்பது. தேவி இருக்காங்கிறதுக்காகத்தான் நம்ம என்னெல்லாம் வைக்கிறோம். வெறும் சாமி மட்டும் வைக்கிறது இல்ல. இந்த கொலுல தெய்வங்கள், மனிதர்கள், அன்றாட வாழ்க்கையில யார் யார் என்னெல்லாம் செய்யறாங்களோ எல்லாத்தையும் வச்சுட்டு புல்லு, பூச்சி, புழு எல்லாத்தையுமே வைக்கிறோம். பொம்மை வடிவில வைக்கிறோம். படிகளில தான் இந்த கொலுவை வைக்கிறோம். அது என்ன படி அப்படின்னு கேட்டாக்க மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படிங்கிற வகையில ஒத்தப்படையில அந்த மூணு படி ஏன் அப்படின்னு கேட்டாக்க துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய மூவருக்காக மூன்று படி. ஐந்து படிங்கிறது அவளுடைய சக்தியர். நான் சொல்றது பிந்துல உட்கார்ந்துருக்கிற ராஜராஜேஸ்வரிக்கு ரொம்ப வேணுங்கப்பட்டவங்க ஐந்து தேவியர். அந்த அடுக்கு அவங்க அஞ்சு படியில இருபத்தஞ்சு தேவியர் உட்கார்ந்து இருக்கிறதா கணக்கு. ஒரு படியில அஞ்சு அஞ்சு பேர் இப்படி உட்கார்ந்துருப்பாங்க. ஐ ஐந்து இருபத்தைந்து பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு. அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் பியாண்ட் அவர் கென் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை தெரிஞ்சுக்க வேண்டாம். அஞ்சு வைக்கிறோம். ஏழு அப்படின்னு கேட்டாக்கா ஏழு பிறவிகள் உண்டு. புல்லாய், பூடாய், புழுவாய், மரமாய் என்று ஒரு ஒரு அறிவுள்ள அந்த ஆறு அறிவுள்ள ஆறு படியாச்சா. ஏழாவது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்ங்கிறத காட்டுறதுக்காக ஏழு படி. ஒன்பது படி எதுக்கு வைக்கிறாங்க ஒத்தப்படையில அப்படின்னு கேட்டாக்க நவ துர்க்கைகளால் கொண்டாடப்பட்டதுதான் இந்த நவராத்திரி. நவ துர்க்கைகளாக ஒரே சக்தி ஒன்பது பேராக வந்து அசுரர்களை அழித்ததினால் அந்த ஒன்பதாவது படி.